ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். சக்தி தேவி பல்வேறு வடிவங்களில் பல்வேறு பெயர்களை கொண்டு உலகமெங்கும் கோவில் கொண்டு பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் காத்து வருகின்றாள் என்பது நாம் அறிந்த ஒன்று. புராணக் கதையின்படி ஒருமுறை சிவபெருமான் சக்தி தேவியின் பூத உடலை தூக்கி கொண்டு கோரத்தாண்டவம் ஆடிய போது சக்தி தேவியின் உடலானது சிதைக்கப்பட்டு இந்த பூமியில் 51 இடங்களில் சக்தி பீடமாக விழுந்தது என்பதை நாம் முன்னரே அறிந்தோம். அவற்றுள் Jwalamukhi 9வது இடமாக விளங்குகின்றது. சக்தி தேவியின் நாக்குப்பகுதி விழுந்த இடம்தான் இமாச்சல பிரதேசத்தில் உள்ள இந்த Jwalamukhi திருத்தலம். இந்த திருத்தலத்தில் சக்தி தேவி தீச்சுடராக காட்சி தருகின்றாள். காலம் காலமாக இந்த இடங்களில் இருக்கும் பழமையான பாறையின் இடுக்குகளில் இருந்து நீல நிறமான தீ ஜுவாலைகள் இயற்கையாகவே அணையாமல் எரிந்து கொண்டிருக்கின்றது. இப்படி 9 இடங்களில் எரிந்து கொண்டிருக்கின்ற தீ ஜுவாலைகளை தேவியின் வடிவம் என்று கருதி மக்கள் வழிபட்டு வருகின்றார்கள் இன்றளவும். இந்த கோயிலில் சக்தி தேவியானவள் காளி தேவி ரூபத்தில் காட்சி தருகின்றார். இந்த பாறைகளின் இடுக்கில் எரியப்படும் தீயானது எப்படி எரிகின்றது என்பது இதுவரை யாரும் அறியப்படாத ஒரு ரகசியமாகத்தான் இன்றளவும் இருந்து வருகிறது. பல வருடங்களுக்கு முன்பு பூமிச்சந்த் என்னும் மன்னன் காங்க்ரா நகரத்தை தலைநகரமாக கொண்டு இந்த கோவில் இருக்கும் பகுதியை ஆண்டு வந்தான். இந்த மன்னர் ஒரு சிறந்த தேவி பக்தர். மன்னரின் கனவில் தோன்றிய சக்தி தேவியானவள் தீச்சுடரின் வடிவில் அம்பாள் வீற்றிருக்கும் இடத்தை மன்னருக்கு தெரியப்படுத்தினாள். அந்த இடத்தை தேடி கண்டுபிடித்த மன்னன் ஜுவாலாமுகிக்கு ஆலயத்தை எழுப்பினார். காலப்போக்கில் இந்த பகுதியில் ஆட்சிகள் மாறிக்கொண்டு இருந்தது. அதன் பின்னர் இந்த பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த முகலாய பேரரசர் அக்பர் இந்த ஆலயத்தை பற்றி கேள்விப்பட்டு அங்கு எரிந்து கொண்டிருக்கும் தீஜுவாலைகளை அணைக்க முயற்சி செய்தாராம். தனது வீரர்கள் நீரை ஊற்றி பல முயற்சிகளை செய்தும் அந்த தீஜுவாலைகள் அணையவில்லை. இதன் மூலம் தேவியின் சக்தியை உணர்ந்த அக்பர் ஒரு தங்கக்குடையை இந்த கோயிலுக்கு காணிக்கையாக செலுத்தி தனது வேண்டுதல்களை நிறைவேற்றும்படி தேவியிடம் வேண்டிக் கொண்டார் என்கின்றது ஒரு புராண கதை. தேவியானவள் அக்பரின் வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக அவர் அளித்த தங்கக்குடையானது சாதாரணமான உலோகமாக மாறிவிட்டது என்று கூறுகின்றது அந்த வரலாறு. பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து அம்மனை வழிபட்டால் நன்மை நடக்கும். நம் எதிரிகள் நம் மேல் ஏவிவிடப்படும் கெட்ட சக்திகள் நம்மை தாக்காமல் இருக்கும் என்பது நம்பிக்கை. மந்திர தந்திர வித்தைகளை செய்பவர்கள் எந்திர பூஜை இந்த கோயிலில் செய்கிறார்கள். Jawalamukhi திருத்தலமானது இமாச்சல பிரதேசம் காங்க்ராவில் இருந்து சுமார் 34 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. இதனுடைய தரிசன நேரம் காலை 4:30 மணி முதல் இரவு 11 மணி வரை முழுவதுமாக திறந்திருக்கின்றது. வாருங்கள் நண்பர்களே, இமாச்சல பிரதேசத்தில் உள்ள இந்த சக்தி பீடத்தை தவறாமல் தாங்களும் ரசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
சக்தி வையமெல்லாம் நீ நிறைந்தாய் மாதா பராசக்தி வையமெல்லாம் நீ நிறைந்தாய். ஆதாரம் உன்னையல்லால் ஆரமக்கு பாரினிலே மாதா பராசக்தி வையமெல்லாம் நீ நிறைந்தாய். ஆதாரம் உன்னையல்லால் ஆரமக்கு பாரினிலே ஏதாயினும் வழி நீ சொல்வாய் எமதுயிரே, ஏதாயினும் வழி நீ சொல்வாய் எமதுயிரே வேதாவின் தாயே.
வேதாவின் தாயே, வேதாவின் தாயே, மிகப் பணிந்து வாழ்வோமே. வேதாவின் தாயே, மிகப் பணிந்து வாழ்வோமே. சமகம தபமகரிச நிதபமகமத நிச நித நிசரி ச
சமகம தபமகரிச நிதபமகமதானி சனி தனி சரி ச. சமகம தபமகரிச நிதபமகமதானி சனி தனி சரி ச
கமகரி ச நித நிச
நிச நிதபமகரிச.
நிசரி கம பத நிரி.
வாணி கலை தெய்வம் மணி வாக்குதவிடுவாள் ஆணி முத்தை போலே அறிவு முத்து மாலை நாள். வாணி கலை தெய்வம் மணி வாக்குதவிடுவாள் ஆணி முத்தை போலே அறிவு முத்து மாலை நாள்.
காணுகின்ற காட்சியாய் காண்பதெல்லாம் காட்டுவதாய், காணுகின்ற காட்சியாய் காண்பதெல்லாம் காட்டுவதாய் மானுயர்ந்து நிற்பாள் மலரடியே சூழ்வோமே. மானுயர்ந்து நிற்பாள் மலரடியே சூழ்வோமே.
நிற்பாள் பமகரிச ச ப மகரி ச த ப மகரி ச நி த ப மகரி ச ப மகரி ச ச ச ப மகரி ச ச ச த ப மகரி ச நி த ப மகரி ச ப ம க ம ப த நி ச ரி க ம க ரி.
நிசனித கமரி சதனி சம பொன்னரசி நாரணனார் தேவி புகழரசி பொன்னரசி நாரணனார்.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாகச் சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.